அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்கள் தொடர்ச்சியாக நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும்? ஏன்னா நோட்டிஃபிகேஷனை பற்றி பல்வேறு வகையான தகவல்கள் பல இன்ஸ்டியூட் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக நாங்கள் படிச்சுட்ருக்குறோம், எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. மன ரீதியாக, குடும்பத்தில், பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கஷ்டங்களையும் தாண்டி நாங்கள் படிச்சுட்ருக்குறோம் இவ்வளவு நாட்களாக. இதில் நோட்டிஃபிகேஷன் டிலே ஆக டிலே ஆக எங்களுக்கு பயமாக இருக்குது. நாங்கள் படிக்கிற அந்த தொடர்ச்சி கெட்டு போயிடுமோன்னு நினச்சி நாங்கள் பயப்படுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ச்சியாக கேட்டுட்ருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனை பற்றி நமக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லிவிட்டு, சரிங்களா, காவல் சிங்கம் டெஸ்ட் சீரீஸை பற்றினா ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து டெஸ்ட் பேட்ச் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆல்ரெடி ஏழு பேட்ச் போயிட்டுருக்கு, இது எட்டாவது பேட்ச், காவல் சிங்கத்தில் எட்டாவது பேட்ச். ஓகே, நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக டிலே ஆகாது. நிறைய பேர் இன்னும் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கழித்து தான் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நோட்டிஃபிகேஷன் ரொம்ப அதிகமாக டிலே ஆகாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச தகவல் என்ன தெரியுங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச் சப் இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் போனதுக்கு அப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச தகவல். இதில் நாற்பத்தி ஒரு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்சில் ரீ ரிசல்ட்டில் ரிஜெக்ட் ஆன நாற்பத்தி ஒரு பேர் வழக்கு தொடுத்ததால் இந்த நோட்டிஃபிகேஷன் தள்ளி போகுமோ அப்படின்ற மனக்குழப்பத்தில் எல்லாருமே சொல்கிற விஷயந்தான் நோட்டிஃபிகேஷன் தள்ளி போகும் அப்படின்றது, சரிங்களா? மற்றபடி இந்த வழக்குக்கும் நோட்டிஃபிகேஷனுக்கும் வேறு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த வழக்கு ரொம்ப அதிகமாகவும் போகாது, இது சீக்கிரமாகவே முடிஞ்சிடும், சரிங்களா? இது வந்து நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது, அந்த தீர்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த வழக்கு முடிய போகுது, சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரொம்ப அதிகமாக டிலே ஆகாதுப்பா. உங்களுக்கு நிறைய பேர் வந்து மார்ச் மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, பிப்ரவரி மார்ச்சில் தான் நோட்டிஃபிகேஷன் சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ நாள் நாங்கள் என்ன பண்ணுறது? ஏற்கனவே நாங்கள் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோன்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் யார்ட்டையுமே நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்க தேவையில்ல. நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்ச் ட்ரைனிங்க்கு அப்புறம் வரும், சரிங்களா? இப்போ பிசி செலக்ட் ஆகிருக்காங்க இல்லையா, அவங்களாம் டிசம்பர் மாதம் ட்ரைனிங் போக போகிறாங்க, சரிங்களா? சப் இன்ஸ்பெக்டருமே டிசம்பரில் ட்ரைனிங் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி போயிட்டாங்கன்னா டிசம்பர்லேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சார்கிட்ட கேட்டதில் அவர் என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணுறோன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, ஜூன் ஜூலையில் சொல்லியிருந்தாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த இயர் எண்டுக்கு வந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் போகாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இந்த நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ நிச்சயமாக டிசம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். சரிங்களா? நம்மளும் கேட்டிருந்தோம், நம்மள்ட்ட கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க சார், அவ்வளோ பேரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தோம். அவரும் நல்லா விசாரிச்சுட்டு இதை தான் சொல்லியிருந்தார். சரிங்களா? சரி, ஓகே. அதனால் எல்லாரும் தொடர்ச்சியாக படிங்க. நீங்கள் படிக்கிற அந்த தொடர்ச்சியை எங்கேயுமே விட்டுற தேவையில்லை. உங்களுடைய கனவுகள் மிகப்பெரியது, அதற்காக நீங்கள் எடுத்திருக்கிற முயற்சியும் மிகப்பெரியது, நீங்கள் இதற்காக இழந்திருக்கிற இழப்பும் மிகப்பெரியது. சரிங்களா? நிச்சயமாக உங்களுடைய வெற்றியும் மிக பெரிதாக இருக்க போது நீங்கள் மனமகிழ்ச்சியோட தொடர்ச்சியாக படிங்க. சரிங்களா? வெறும் படிக்காமல் டெஸ்ட்டும் போட்டு பாருங்கள். படிக்கிறதுன்னு சொல்லும்பொழுது வெறும் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டும் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிட முடியாது. சரிங்களா? இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் சீரியஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். KAAVAL SINGAM BATCH eight. சரிங்களா? ஆல்ரெடி ஏழு பேட்ச் போயிட்டுருக்கு. நீங்கள் அந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃபீஸ் அமௌண்ட்டு அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு. அப் டு எக்ஸாமினேஷன் முடிகிற வரைக்குமே ஃபீஸ் இவ்வளோ தான். இந்த ஃபீஸை தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு எட்நூறு எட்நூற்றி ஏழு அப்படின்ற நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் இந்த ரிசிப்ட் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராமில் லிங்க்கு கொடுத்துருவோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஃபீஸ் அமௌண்ட்டு அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணுறீங்க இல்லையா, இதில் உங்களுக்கு அறுபது டெஸ்ட்டு மட்டும் இல்லாமல் ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாடப்புத்தகத்தை அடிப்படையாக கொண்ட மெட்டீரியல் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். புக் பேக்காக இருக்கட்டும், பாக்ஸாக இருக்கட்டும், டூ you நோவாக இருக்கட்டும், உள்ளார இருக்கிற முக்கியமான கண்டென்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மெட்டீரியலாக கொடுத்துருவோம். நிறைய பேர் வந்து ஸ்கூல் புக் படித்தா தான் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாராலையும் ஸ்கூல் புக்கை படித்து அதில் இருக்கிற விஷயங்களை எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. அப்போ ஸ்கூல் புக்கை படிக்க முடியாதவங்க நம்ம மெட்டீரியலை மட்டும் நல்லா படிச்சிங்கனாலே கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? உங்களுக்கு ஜிகேவுக்கு மெட்டீரியல் கொடுத்துட்றோமா, கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருவோம். அதே மாதிரி சைக்காலஜியில் கம்யூனிகேஷன் இங்கிலீஷு, கம்யூனிகேஷன் தமிழ், இது ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக புத்தகங்கள் கொடுத்துருவோம். சைக்காலஜிக்குமே புத்தகம் ரெடி ஆகிட்டு இருக்கு, அதையுமே உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? இது எல்லாத்தையும் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு பேட்சில் கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் ஆடியோ கிளாஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு பாடவாரியான தேர்வுகள்னு பார்த்தீங்கன்னா இருபது தேர்வுகள், திருப்புதல் தேர்வு பதினாறு, சிறப்பு தேர்வுகள் பதினான்கு, முழு மாதிரி தேர்வுகள் பத்து, ஆக மொத்தம் அறுபது எக்ஸாம் உங்களுக்கு இதில். சரிங்களா? ஷெடியூல் படி உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். இப்போ உங்களுக்கு ஷெடியூல் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து உங்களுக்கு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஒவ்வொரு தேர்வுக்கும் வரலாறு, இயற்பியல், அதாவது சமூக அறிவியலிருந்து ஒரு பகுதியும் அறிவியலிருந்து ஒரு பகுதியும் இருக்கும். நூற்றி நாற்பது கொஸ்டின் இருக்கும் ஒவ்வொரு தேர்வுலையும். சரிங்களா? நூற்றி நாற்பது கொஸ்டின் ஒவ்வொரு தேர்வுலையும் இருக்கும். இது மாதிரி தான் உங்களுக்கு எல்லா எக்ஸாமுமே இருக்குது. ஷெடியூலோட லிங்க் வந்து கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாலு எக்ஸாமுக்கும் ஒரு திருப்புதல் தேர்வும் இருக்கும். சரிங்களா? சிறப்பு தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரலாறு, புவியியல், அரசியல் அறிவியல், அப்படியே உங்களுக்கு எப்படி எப்படிலாம் சிலபஸில் கொடுத்துருக்குறாங்களோ அப்படிலாம் பிரித்து பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? பல்க் பல்கான கொஷின், ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் பல்க் பல்கான கொஷின் கொடுத்துருக்குறோம். இது ஒரு பதினாலு டாப்பிக்காக பிரித்து பதினாலு எக்ஸாமாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு மாடல் எக்ஸாம் வந்துடும். இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் எல்லாமே ஒரு டெம்பரரியான டேட்டு தான் இப்போ உங்களுக்கு. சரிங்களா? இது நோட்டிஃபிகேஷனை பொறுத்து மாறுபடும். நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு, சரிங்களா, தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு எட்நூறு எட்நூற்றி ஏழு அப்படின்ற நம்பருக்கு ஃபீஸ் அமௌண்ட் அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பே பண்ணிவிட்டு ரிசிப்ட்டை வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? வெரிஃபிகேஷன் பண்ணி டெலிகிராம் லிங்க்கு கொடுப்போம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டோடைய பிடிஎஃப் கொடுத்துருப்போம். அதை தேவையான அளவுக்கு ஒரு ஐம்பது காப்பி போட்டு வச்சுக்கோங்க. ஓஎம்ஆரில் தான் நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதி பார்க்கணும். சரிங்களா? உங்களோட ப்ரிப்பரேஷனில் நிச்சயமாக டெஸ்ட் சீரியஸுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது. நடந்து முடிஞ்ச போலீஸ் எக்ஸாம், சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் நம்மளுடைய டெஸ்ட் சீரியஸ் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவிகரமாக, ஒரு துணையாக இருந்துச்சு. நிச்சயமாக வரப்போகிற சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்லேயும் நீங்கள் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு இரநூறு சதவீதம் நம்ம டெஸ்ட் சீரியஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும், பக்கபலமாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் உங்களுக்கு லாஸ்ட்டாக போடுற பேட்சாக இருக்கும். இதுக்கப்புறம் நல்லா படிச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரிவிஷன் எக்ஸாம் போகலான் இருக்கும். ஒரு முப்பத்தஞ்சு தேர்வுகள் ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச் போகலான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம காவல் சிங்கம் டெஸ்ட் சீரீஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நிச்சயமாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இந்நாள் வரைக்கும் யாராவது சரியாக படிக்காமல் இருந்தால் கூட இனிமேல் இருக்கிற காலத்தில் நீங்கள் சரியான திட்டத்தோடு நல்லா படிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான எக்ஸாம் தான். சரிங்களா? அப்படி நினச்சி நீங்கள் அணுகுனா மட்டும்தான் அந்த தேர்வை கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? நோட்டிஃபிகேஷனை பற்றி இதுக்கப்புறமா யார்ட்டையும் கேட்க தேவையில்லை நீங்கள். ஏன்னா யாருக்குமே எதுவுமே தெரியாது. நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமாகவே வந்துடும். நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக படிங்க. சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.